அன்று அந்த அழகிய மல்லிகை பூக்களின் வாசம் வினோதாவின் சமையலறையில் படர்ந்து கொண்டிருந்த போது அவள் இதயம் நிம்மதியால் நிறைந்திருந்தது. இது ஒரு சனிக்கிழமை. வினோத் வீட்டில்தான் இருப்பான். அலுவலக வேலை பிரச்சனை இல்லாமல் அவர்கள் இருவரும் மட்டுமே இருக்கும் இந்த தனிமைக்காக தான் அவள் வாரம் முழுவதும் காத்திருப்பாள். ஏழு வருடங்கள் என்பது சாதாரணம் அல்ல. ஆனால் வினோத் மற்றும் வினோதாவின் திருமண வாழ்க்கையில் சலிப்பு என்ற சொல்லுக்கு இடமிருந்ததில்லை. ஒருவரை ஒருவர் மதிக்கவும் நேசிக்கவும் ஒருவித அமைதியான சந்தோஷம் அவர்களுக்குள் நிலைத்திருந்தது. ஆனால் அந்த அமைதி என்பது எப்போதுமே நிலையானதல்ல என்பதை வினோதா மெதுவாக உணரத் தொடங்கினாள். கடந்த மூன்று மாதங்களாக வினோத்தின் தினசரி வாழ்க்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சென்றன. அவன் அதிகாலையில் எழத் தொடங்கினான். இதற்கு முன் விடுமுறை நாட்களில் எட்டு மணி வரைக்கும் உறங்கும் பழக்கம் அவனுடையது. இப்போது ஆறு மணிக்கு எழுந்து மொட்டை மாடிக்கு சென்று ஒரு மணி நேரம் தியானம் செய்வதாக சொன்னான். உடல் ஆரோக்கியத்திற்காக என்று அவன் கூறியபோது வினோதா அவனை மகிழ்ச்சியுடன் பாராட்டினாள். ஆனால் உடல் ஆரோக்கியத்திற்கான அக்கறை அவனது கண்களில் இல்லை. மாறாக அவனது கண்களில் ஒருவிதமான பரபரப்பும் எப்போதும் எதையோ தேடும் பார்வையும் இருந்தது. வினோதா அவனுடன் பேச வரும்போது அவன் அடிக்கடி, அப்புறம் பேசலாம் வினோதா, பிளீஸ், இப்போ ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு என்று சொல்லி விலகினான். சந்தேகத்தின் முதல் உறுத்தல் அலுவலக நேரங்களிலிருந்து வரவில்லை. அது விடுமுறை நாட்களில்தான் ஆரம்பித்தது. முன்பெல்லாம் வினோத் தன் வார இறுதி நாட்களை வினோதாவின் தோழியாக, சமையலறை உதவியாளராக அல்லது சினிமா துணையாக கழிப்பான். ஆனால் இப்போதோ அவனுக்கு அடிக்கடி அவசர அலுவலக வேலைகள் வந்துவிட்டன. அது ஒரு சனிக்கிழமை இரவு. வினோத் மிக தாமதமாக சரியாக இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு வீடு திரும்பினான். வினோத், என்ன இது? இன்னைக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்கா இவ்வளவு லேட்டு என்று வினோதாவின் குரலில் கவலை கலந்திருந்தது. வினோதா, ப்ராஜெக்ட் ரொம்ப சிக்கலா இருந்துச்சு. டீம் லீடர் கிளம்பிட்டான். நான் தான் ஓவர் டைம் பார்த்து முடிக்க வேண்டியதா போச்சு. I am tired. எனக்கு ஒரு காஃபி மட்டும் போதும் என்றான். உணவை தவிர்த்த சோர்வு ஒருபுறம் இருக்க, அவனது சட்டையில் லேசாக படிந்திருந்த ஒரு வித்தியாசமான வாசனை வினோதாவின் மூக்கை உறுத்தியது. அது அவனுடைய பழைய வாசனை திரவியம் இல்லை. அது மல்லிகை மற்றும் ரோஜா வாசம் போல இருந்தது. ஒரு பெண் பயன்படுத்தும் வாசனை அது. வினோதா மெதுவாக கேட்டாள், வினோத், உன் சட்டையில ஏதோ புது வாசம் அடிக்குது. யாராவது கொலிக் போட்டிருப்பாங்க போல, மாத்திக்கோ என்று சாதாரணமாக கூறி அந்த சட்டையை அலமாரியில் வைக்க சென்றாள். அந்த நொடி வினோத் ஒரு கணம் அதிர்ந்து வேகமாக அவள் கையில் இருந்த சட்டையை பிடுங்கினான்.
அலமாரியில் வைக்க வேண்டாம் வினோதா, அதை துவைக்க போடு, ரொம்ப வியர்த்திருக்கு என்று படபடப்புடன் கூறினான். இந்த ஒரு சிறிய செயல் வினோதாவின் மனதில் ஒரு கூர்மையான முல்லை போல் தைத்தது. அவன் ஏன் பதறுகிறான் ஒரு சாதாரண சட்டைக்காக என்று யோசித்தாள். வினோதாவின் அன்றாட வாழ்வில் வினோத்தின் மொபைல் ஒரு புதிய ரகசிய நாயகனாக மாறியிருந்தது. இதுவரை வினோத் தன் ஸ்மார்ட் போனை ஒரு பயன்பாட்டு பொருளாகவே கருதினான். அழைப்புகள், அலுவலக மின்னஞ்சல்கள் இவ்வளவுதான். ஆனால் இப்போதோ அந்த மொபைல் ஒரு பொக்கிஷம் போல காக்கப்பட்டது. வினோத் குளிக்க செல்லும் போது அதை பாத்ரூம் வாசலில் இருக்கும் செல்பில் வைத்துவிட்டு போக மாட்டான். கட்டாயம் ஷர்ட் பாக்கெட்டில் வைத்து கொண்டுதான் செல்லுவான். ஒரு நாள் மாலை வினோத் ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருந்தான். வினோதா ஜூஸ் எடுத்து வர சமையலறைக்கு சென்றபோது போன் சோபாவின் கைப்பிடியில் இருந்தது. இதுவே ஒரு அரிய நிகழ்வு. அதே சமயம் வினோதாவின் பெரியம்மா அவளை அழைக்க வினோதா தனது போன் சார்ஜில் இருப்பதால் வினோத்தின் போனை எடுத்தாள். வினோத், பெரியம்மா போன் பண்றாங்க, ஒரு நிமிஷம் மட்டும் ஹலோ என்று சொன்னாள். அவள் அழைப்பை எடுத்த அடுத்த வினாடி வினோத் ஹாலுக்கு மின்னல் வேகத்தில் ஓடி வந்தான். வினோதா, என்ன இது? எதுக்கு என்னோட போனை எடுத்தாய்? உன் போன் எங்கே என்று மிகவும் கோபமான குரலில் கேட்டான். இது ஏழு வருடங்களில் வினோதா கண்டிராத அவனது கோபமுகம். அவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். நான் நான் பெரியம்மா போன் பண்றாங்கன்னு அதனாலதான் எடுத்தேன் என்று மழலை போல தடுமாறினாள். அவன் அவளிடம் இருந்த போனை பிடுங்கி, எனக்கு என் தனிப்பட்ட விஷயங்களில் யாரும் தலையிடுவது பிடிக்காது வினோதா, புரிஞ்சுக்கோ என்று சொல்லிவிட்டு சத்தமாக பாஸ்வேர்டை மாற்றிவிட்டு போனை பாக்கெட்டில் வைத்து கொண்டான். இந்த சம்பவம் ஒரு மிக பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. வினோத் அவளிடமிருந்து ரகசியமாக வைத்திருக்கும் அளவுக்கு அப்படி என்ன இருக்கிறது அந்த மொபைலில்? வினோதாவின் இதயம் வலித்தது. பயம், அவமான உணர்வு, குழப்பம், இந்த மூன்று உணர்வுகளும் அவளை சூழ்ந்தது. சந்தேகத்தின் உக்கிரமான தருணம் அடுத்த நடிநிசையில்தான் நிகழ்ந்தது. இரவு பனிரெண்டு நாற்பத்தைந்து மணி இருக்கும். படுக்கறை முழுவதுமே நில ஒளியின் மெல்லிய வெளிச்சத்தில் நீராடியிருந்தது. வினோதா தூங்கிக் கொண்டிருப்பது போல நடிக்க செய்தாள். அவள் ஆழ்ந்த தூக்கத்தில் இல்லை. அவள் ஒரு வலியில் இருந்தாள். வினோத்தின் இந்த மாற்றத்திற்கான காரணத்தை அறியாத வலி. அப்போது அந்த அமைதியை கிழித்து கொண்டு ஒரு மெல்லிய அதிர்வு சத்தம் கேட்டது. வினோத் நிம்மதியான உறக்கத்தில் இருப்பது போல மூச்சு விட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவனது கைகள் போர்வையின் அடியில் மிகவும் மெதுவாக நகர்ந்தன.
வினோதா இமைக்காமல் அவன் முகத்தை பார்த்தாள். வினோத் தான் கவனிக்கப்படவில்லை என்று உறுதிப்படுத்தி கொண்ட பிறகு போர்வையை லேசாக தளர்த்தி தன் போனை எடுத்தான். திரையின் வெளிச்சம் அவனது முகத்தில் விழுந்தது. அந்த ஒளியில் வினோதாவால் அவனது முகத்தில் ஒருவிதமான குற்ற உணர்ச்சி கலந்த பரபரப்பு இருப்பதை சத்தமில்லாமல் படிக்க முடிந்தது. அவன் ஒரு மெசேஜுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தான். அவனது விரல்கள் மிக வேகமாக டைப் செய்தன. வினோதா மெதுவாக பக்கவாட்டில் திரும்பினாள். அவள் பார்க்கவில்லை என்று நினைத்து வினோத் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சுடன் போனை சிறிது நேரம் வைத்திருந்தான். அந்த சமயம் ஒரு புதிய வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. திரையில் சில வினாடிகள் நின்றது. I love you my king, thanks for today beautiful memory. அவனுடைய உள்ளங்கையிலிருந்த அந்த சிறிய கருப்பு பெட்டியிலிருந்து வெளிப்பட்ட அந்த வார்த்தைகள் ஒரு கத்தியை விட கூர்மையாக வினோதாவின் நெஞ்சில் இறக்கின. My king, இது என்ன விதமான நட்பு? எந்த அலுவலகத்தில் ஒரு சக ஊழியர் நடு இரவில் my king என்று மெசேஜ் அனுப்புவார்கள்? அதுவும் இன்றைய அழகான நினைவுகளுக்கு நன்றி என்று. வினோதா தன்னை சமாளித்துக் கொண்டு, வினோத் என்ன ஆச்சு என்று வேண்டுமென்றே தூக்கத்திலிருந்து எழுவது போல சத்தமாக கேட்டாள். வினோத் ஒரு அதிர்ச்சியில் சட்டென்று போனை தலையணிக்கு அடியில் திணித்துவிட்டு, ஒண்ணுமில்ல, டைம் பார்க்க எடுத்த என்று சொல்லிவிட்டு தன்னை போர்வையால் மூடிக்கொண்டான். அவனது இதயம் வேகமாக துடிப்பதை வினோதாவால் உணர முடிந்தது. அந்த இரவு வினோதாவிற்கு முடிவே இல்லாத இரவாக நீண்டது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வரவில்லை. ஏனெனில் அவள் இதயம் உறையத் தொடங்கிவிட்டது. மறுநாள் காலை சனிக்கிழமை. வினோத் வழக்கம் போல சீக்கிரம் எழுந்தான். எனக்கு இன்று அலுவலகத்தில் ரொம்ப முக்கியமான வாடிக்கையாளர் மீட்டிங் இருக்கிறது வினோதா, உடனே கிளம்பணும், லேட் ஆயிருச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் என்று அவசரம் காட்டினான். வினோதாவுக்கு இப்போது தெரியும், இது வெறும் மீட்டிங் அல்ல, இது அந்த my king அனுப்பிய செய்திக்கான தொடர்ச்சி. அவன் குளித்துவிட்டு வந்தான். புது ஷர்ட், புது வாசனை திரவியம், எல்லாமே புதிது. ஏழு வருடங்களில் இல்லாத ஒரு புது அலங்காரம். வினோத் கிளம்ப தயாராக இருந்தபோது வினோதா அவனை தடுத்து நிறுத்தினாள். ஆனால் அமைதியாக, வினோத், இன்னைக்கு சனிக்கிழமை, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க, அதுதான் உங்க கடமை என்று சொன்னாள். அதற்கு வினோத், அப்புறம் பேசுறேன், இப்போ மீட்டிங் ரொம்ப முக்கியம் என்று கத்தாத குறையாக சொல்லிவிட்டு அவளை தள்ளிவிட்டு வேகமாக வாசல் கதவை திறந்தான்.
வினோத் வெளியே சென்ற பிறகு வினோதா கதவை மூடி மெதுவாக சுவரில் சாய்ந்தாள். கண்ணில் கண்ணீர் இல்லை. ஆனால் அவளது மனம் ஒரு போர்க்களமாக மாறியிருந்தது. அவள் இனி வினோத்தின் பேச்சை நம்பப் போவதில்லை. அவள் ஒரு மனைவியாக மட்டுமல்ல, ஓர் உளவு பார்த்த போராளியாகவும் மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வினோத் அணிந்து சென்ற அந்த புதிய ஷர்ட்டின் வாசம் அந்த அறையில் இன்னும் மிச்சமிருந்தது. அந்த வாசனை நுகர்வு வினோதாவின் கண்களில் முதல் முறையாக ஒரு கோபமான உறுதியும் வைராக்கியமும் தோன்றியது. அவள் தேட வேண்டிய முதல் ஆதாரம் அந்த வாசத்தில் இருந்துதான் தொடங்கும். அடுத்து என்ன நடக்கப் போகிறது? வினோத் அலுவலகம் சென்றதாக சொன்னதை வினோதா எப்படி சோதிக்கப் போகிறாள்? வினோதாவின் முதல் நடவடிக்கையாக வினோத் பயன்படுத்தும் சில ரகசிய தடயங்கள் அவளுக்கு கிடைக்கின்றன. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.